ஸ்ரீராம நவமி திருவிழாவில் இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி லங்காபுரிய அடையக்கூடிய ஒரு நிகழ்வையும் அங்கதனினுடைய தூதையும் இன்னைக்கு நம்ம சிந்தனை பண்ணலாம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியானவர் போருக்கு ஆயத்தமாயிட்டார். இப்ப என்ன ஒண்ணுன்னா, இங்க இருந்து இலங்கைக்கு போகணும். சரி, இலங்கைக்கு போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஆலோசனை கூட்டமானது நடக்குது. அப்ப அந்த ஆலோசனை கூட்டத்துல எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமான கருத்துக்களை சொல்றாங்க. கடைசியா வந்து ராமச்சந்திரமூர்த்தி எல்லா கருத்துக்களையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சரி, நம்ம வந்து ராவணன்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, ஆனா ராவணன் கேட்கல, அதனால வந்து இலங்கைக்கு போய் போரை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மு தீர்மானத்துக்கு வராங்க. சரி, இப்ப இலங்கைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா எந்த முறையில போகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் சொல்றாங்க, இந்த கடலை தாண்டி தான் போகணும். அப்ப இந்த கடலை தாண்டி போகிறதுங்கிறது ஆஞ்சநேயருக்கு சாத்தியமாச்சு, ஆனா அனுமனை மாதிரி எல்லாருக்கும் சாத்தியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. சரி, வானரங்களாலையும் அவ்வளவு தூரம் போக முடியாது. அப்ப வந்து என்ன அப்படின்னாக்கா, விபீஷணர் ஒரு சிறந்த வேத விற்பன்னர். ஏன்னா பிரம்மாவினுடைய பேரன் அவரு, வேத சாஸ்திர புராணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக தெரிஞ்சவர். அப்ப அவர்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ராமர் வந்து கேக்குறாரு, எப்படி வந்து நம்ம இலங்கைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்ப இதுல ஒரு விஷயம் இருக்கு சுவாமி. அதாவது வந்து என்னன்னா, வருணதேவர் வந்து எல்லாத்துக்கும் பிரதானமா இருக்காரு. அதனால வருணரை வந்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே சரி விரதம் இருந்தே வழிபாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ப புல்லை எடுத்து அந்த புல்லு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் தவம் மாதிரி இருந்து கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் வருண பகவானை வேண்டி வருண ஜபம் பண்றாரு நம்ம ராமச்சந்திரமூர்த்தி. அப்படி இருந்தும் வருணன் வரவில்லை. உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவருக்கு வந்து கோபம், என்னடா இது, நம்ம இவ்வளவு நாள் இது பண்ணியும் நமக்கு வந்து இது பண்ணலையே, சரி இப்ப ஒன்னும் இதுக்கு வழியே கிடையாது, நம்ம இதை என்னதான் செய்யலாம் அப்படிங்கும்போது சரி ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட பிரம்மாஸ்திரமானது உண்டு. அந்த பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த மொத்த கடலும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வத்தி போயிடும். அந்த கடல் வத்துச்சு அப்படின்னாக்கா வெறும் தரதான் மிஞ்சும், அதுல எல்லாரும் நடந்து போயிடலாம் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வராங்க. அந்த முடிவுக்கு வந்து சரின்னு சொல்லிட்டு ராமர் வந்து அவருடைய அவருடைய கோதண்டத்துல வந்து பிரம்மாஸ்திரத்தை எடுக்கலாம்னு சொல்லி போகும்போது அந்த நேரம் வந்து இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வருணன் வந்துட்டாரு. வருணன் வந்த உடனே, சுவாமி தயவு செஞ்சு பிரம்மாஸ்திரத்தை கடல் மீது பிரயோகம் பண்ணாதீங்க, ஏன்னா எண்ணற்ற உயிரினங்கள்லாம் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு கடல்ல, நீங்க பிரம்மாஸ்திரம் பிரயோகம் பண்ணீங்கன்னா எல்லாமே இதுவா போயிடுமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப வந்து ராமச்சந்திரமூர்த்தி கேட்கிறாரு, அப்ப நான் வந்து கடல்ல வந்து போகணும், கடலை தாண்டி, அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப வந்து என்ன சொல்றாருன்னா வருணன் சொல்றது, நீங்க வந்து இந்த கடலை தாண்டி போறதுக்கு நான் ஒரே ஒரு வழி சொல்றேன். என்ன அப்படின்னாக்கா, இங்க இருக்கக்கூடிய பாறை, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கல்லு, இதெல்லாத்தையும் எடுத்து கடல் மேல போடுங்க. அந்த கடல்ல நீங்க போடுற பாறை பாறைகள் வந்து கீழே வந்து முழுகாத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வேலையை வந்து நலன் நீலன்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருணன் வந்து சொல்லவும் ராமச்சந்திரமூர்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு முடிவாகுது, இலங்கைக்கு பாலம் அமைச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எல்லா வானரங்களுக்கும் சுக்ரீவன் வந்து பாத்தீங்கன்னா கட்டளையிடுறாரு. என்னன்னா, அவரவர்களால எவ்வளவு எடுத்துட்டு வர முடியுமோ, அது கல்லா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன பாறையா இருக்கலாம், இல்ல குன்றா இருக்கலாம், மலையா இருக்கலாம், எப்படி உங்களால உங்க சக்திக்கு என்னென்ன முடியுதோ அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கடற்கரையில வந்து எல்லாத்தையும் அவரவர் எடுத்துட்டு வர்றதெல்லாம் வச்சுட்டாங்க. அப்ப அதுல இந்த நலன் நீலன் இவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள விட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போட சொல்றாங்க. போட்ட உடனே அந்த கல் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மேல வந்து மிதக்குது, தண்ணியில முழுகல. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம். அப்ப ஆஞ்சநேய சுவாமி என்ன பண்றாரு, அவர் எந்த அளவுக்கு ரொம்ப ஆஹ் சிறப்பு வாய்ந்தவரோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் விளையாட்டுத்தனமான குழந்தை கூட. இவர் உடனே என்ன பண்றாருன்னா இவரும் தூக்கி கல்லை வந்து கடல்ல போடுறாரு ஆஞ்சநேயர். அப்ப அவர் கடல்ல த கல்லை போட்ட உடனே இவர் போடுற கல்லு வந்து முழுகிடுது. உடனே இவருக்கு ரொம்ப மனசு வருத்தம். வருத்தத்தோட வந்து ஆஹ் ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட கேக்குறாரு, என்ன சுவாமி இது மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேர் போடுற கல்லு வந்து மிதக்குது, நான் போடுற கல்லு வந்து ஆஹ் முழுகிடுதே, இது என்ன இதனால, இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்ப வந்து ராமர் வந்து சொல்றாரு, வருணன் வந்து சும்மா ஒண்ணும் இந்த விஷயத்த சொல்லல, ஏன்னா வருணனுக்கும் எல்லாம் தெரியும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முனிவர், அவருடைய பெயர் வந்து மாதவேந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து அவருடைய நித்தியப்படி பூஜைக்கு சாலிகிராம கல்லை வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பார். அப்போ வந்து இந்த நலன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவருடைய சாலிகிராம கல்லை எடுத்து தண்ணியில போட்டு போட்டு விளையாண்டுக்கிட்டே இருந்தது. அவரும் ஒரு ஒரு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா குளத்துல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி அந்த சாலிகிராமம் எடுத்துட்டு வந்து வைப்பாரு. மறுநாள் காலையிலேயோ இல்ல சாயங்காலமோ இதை மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த முனிவர் சாபம் கொடுப்பாரு. என்னன்னா, நீ எந்த பொருளை வந்து தண்ணியில போட்டாலும் அந்த பொருள் தண்ணியில வந்து மூழ்காது, மிதக்கும் அப்படின்ட்டு. அது என்ன மாதிரியான சாபம்னா அவருக்கு ரொம்ப எளிமையானது. அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த சாபத்தை கொடுத்தோடனே இது வந்து க தண்ணியில தூக்கி போட்ட உடனே அது வந்து கீழே முழுகாது, சாலிகிராமம் மேல மிதந்துகிட்டே இருக்கும். இவர் டக்குன்னு போய் எடுத்துட்டு வந்துருவாரு. இப்படியாக ஒரு சாபத்தை முனிவர் கொடுத்தார். அதனுடைய சாபமானது இப்ப வந்து வேலை செய்யுது. அதனாலதான் ஆஹ் வருணனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நலன் கிட்ட இத கொடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னது அப்படின்னு ராமர் சொன்ன உடனே அப்பதான் அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் புரியுது, சரி இப்படி ஒரு விஷயம் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பாலமானது ரெடி ஆகுது. பாலம் ரெடியான உடனே இங்க இருந்து எல்லாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போய் இலங்கையில ஒரு பகுதியில போய் அடையிறாங்க. அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முகாம் அமைக்கிறாங்க. இவங்கெல்லாம் இலங்கைக்கு போனி போய் அந்த இலங்கை கரையில இருந்துகிட்டு ஒரு இடத்துல முகாம் அமைக்கிறாங்க. இதே விஷயம் ராவணனுக்கும் போய் சேரும். அதாவது வந்து என்னன்னா, ஒரு மிக பெரும் வானர சேனைகளோட ஆஹ் ராமச்சந்திரர் மூர்த்தி வந்து இங்க வந்திருக்காரு அப்படிங்கிறது அங்க போய் சேருது ராவணனுக்கு. அப்ப ராவணன் தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டமானது நடக்குது. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிமார்களோட, அதே சமயம் ராவணனுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட குடும்ப உறுப்பினர்களோட ஒரு ஆலோசனை கூட்டம். இது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்ப என்னன்னா, வந்திருக்கிறதோ ஒரு பெரும் சேனை. இந்த சேனையை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் வந்து பேச்சு கொடுக்குற ஆரம்பிக்கிறது என்னன்னா, இந்த சேனையை நம்ம இப்ப வெற்றி கொள்ளணும், இதுக்கு என்னென்னலாம் திட்டம் வச்சிருக்கிறீங்க, யார் யாரு என்னென்ன செய்யலாம்னு உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அதுல ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமான கருத்துக்களை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்றாங்க. என்னன்னா, நம்ம வந்து இந்த போர்ல வந்து ஆஹ் எளிமையா வந்து நம்ம ஜெயிச்சிடலாம், ஏன்னா வானரங்கள்கிட்ட அந்த அளவுக்கான சக்தி கிடையாது, அதனால நம்ம இந்த போர்ல ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தா ரொம்ப பெரிய கூட்டமா இருக்குது, இந்த கூட்டத்துல வந்து ஏன்னா இப்பதான் லங்காபுரி மொத்தமும் சேதமாயிருக்கு ஆஞ்சநேயரால, அதனால வந்து இப்போ வந்து நம்ம இந்த பெரும் சேனையை சமாளிக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட இருக்க சக்தி வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குது, வேற ஏதாவது ஒரு வழி செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் நம்மளுடைய அதாவது ராவணன் வந்து இலங்கையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செஞ்சாலும் ராவணன் வந்து இலங்கை மாத்திரம் இல்லாம மத்த நாடுகளையும் ஆண்டுட்டு இருந்தான். அதாவது மூன்று உலகங்களையும் ஆஹ் வெற்றி கொண்டு ஆண்டவன் இல்லையா ராவணன். அதனால என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மத்த ஊர்ல இருக்கிறவங்களையும் நீங்க வந்து இங்க வர சொல்லுங்க, அப்படி வர சொன்னா மட்டும்தான் நம்ம இப்ப வந்து இந்த போட்டியில வந்து அஹ் இந்த போர்ல நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல இன்னொருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்தது கும்பகர்ணன். கும்பகர்ணன் திரும்பவும் வந்து இதே கருத்தை வந்து எடுத்து முன்வைக்கிறாரு. ஆனா இப்போதைக்கு இந்த போர் வந்து தேவையே இல்லை, நம்ம வந்து பேசாம வந்து இந்த போரை நிறுத்திடலாம், நிறுத்திட்டு நம்ம வந்து சீதாவை வந்து ராமர்கிட்ட ஒப்படைச்சிடலாம், இதுதான் சரியான ஒரு ஆலோசனையா இருக்கும், இந்த வழியை நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இது வந்து மிகப்பெரிய தவறா போயிடும், ஏன்னா இப்ப வந்து நம்ம வந்து சீதாதேவியை வந்து அஹ் ராமர்கிட்ட ஒப்படைச்சோம் அப்படின்னாக்கா நமக்கெல்லாம் என்ன பேர் வரும் அப்படின்னாக்கா, ராமர் வந்து இங்க அதாவது இலங்கைக்கு வந்த உடனே ராமருடைய பெரும் சேனையை பார்த்து நம்மெல்லாம் பயந்து போயிட்டோம். ஏன்னா ராமர் இலங்கைக்கு வந்ததுனால நம்மெல்லாம் வந்து ராமரை எதிர்த்து சண்டை போட முடியாத அளவுக்கு ஒரு கோழை ஆயிட்டோம், அதனால வந்து நம்ம வந்து சீதாவை ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிற பேர் வந்துரும், அதனால இதை நம்ம செய்ய வேணாம், எப்ப அவங்க இவ்வளவு தூரம் வந்துட்டாங்களோ நம்ம வந்து போரை சந்திக்கிறது தான் முறை அப்படின்னு ஒண்ணு சரின்னு சொல்லிட்டு ராவணன் தன்னுடைய படைபலத்தை அதிகப்படுத்தணும் இல்லையா இப்ப, ஏன்னா இப்ப இருக்கிற படைபலமானது போதாது, அதனால அவன் மத்த நாடுகளை ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவனுக்கு கீழே சிற்றரசர்களா இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ல பங்கெடுத்துக்கிறதுக்காக ஆஹ் செய்தி சொல்லி அனுப்புறாங்க, இது மாதிரி எல்லாரும் இலங்கைக்கு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு புறம் இருக்க ராம ராவணனினுடைய போர் படைகள் தயாராகி கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் இங்க ராமச்சந்திரமூர்த்தி அவர் வந்து எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆன உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்ப போற ஆரம்பிக்கணும். அப்ப வந்து சுக்ரீவன் வந்து கேக்குறாரு, ஆஹ் ராமரே நீங்க தான் வந்து கட்டளை பிறப்பிக்கணும், ஏன்னா உங்களுக்காக தான் நாங்க எல்லாம் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க ஒரே வார்த்தை சொன்னீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து ஆஹ் போரை வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு உடனே ராமர் வந்து கொஞ்சம் பேசாமலே இருக்கிறார். அப்ப இதனுடைய காரணம் வந்து எல்லாருக்கும் புரியல, எல்லாரும் அமைதியா இருக்கும்போது அப்ப ராமர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நம்ம வந்து இவ்வளவு தூரம் வந்தாலும் நம்ம வந்து நம்முடைய தர்மத்தையும் நீதியையும் பின்பற்றணும், அதனால கடைசி முறையாக ராவணனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம் இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுப்போம் ராவணனுக்கு, இங்க இருந்து திரும்ப வந்து ஒரு தூது அனுப்புவோம், யாரையாவது அனுப்பிச்சு ஆஹ் சீதாதேவிய என்கிட்ட ஒப்படைக்க சொல்லு, இதுதான் அந்த தூது. அதோட சேர்த்து நான் விபீஷணனுக்கு மகாராஜாவாக முடிசூட்டிட்டேன், அதனால இலங்கைய விபீஷணன்ட்ட கொடுக்கணும், அதனால இது ரெண்டும் இந்த தூதுக்கான இது, இதை ஏத்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரமூர்த்தி சொல்றார். சரி, இப்ப யாரு தூதுக்கு போகலாம்? அதுக்கு முன்னாடியே வந்து லட்சுமணர்ல இருந்து எல்லாரும் கேக்குறாங்க. ஏற்கனவே வந்து அம்ச தூதுக்கே ராவணன் வந்து எதுவும் சரிவர பதில் சொல்லல, ஏன்னா ஒரு நல்ல முடிவு எண்ணத்துல ராவணன் இல்லை. சரி, இப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கும் போது ராமர் வந்து அவருடைய முடிவுல தெளிவா இருக்கார். இன்னும் ஒரு முறை நம்ம வந்து தூது அனுப்பலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது, சரி ராமர் பேசினதுக்கு அப்புறம் மறுபேச்சு ஏது? சரி, இப்ப தூது அனுப்பலான்னு முடிவாயிடுச்சுன்னா யார தூது அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. அப்ப வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அங்கதனை தூதுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனதாக அங்கதனை வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க தூதுக்கு. அப்ப அங்கதன் வந்து ராமச்சந்திரமூர்த்தியினுடைய திருவடிகள்ல விழுந்து வணங்கி ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கிளம்பி போறார். கிளம்பி போய் இலங்கைக்குள்ள காலடி எடுத்து வச்சதுதான் அங்கதன் தாமதம். அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அப்படியே நாலு பக்கமும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஆஞ்சநேய சுவாமிய இலங்கையில பாதி பேர் பார்த்ததே கிடையாது. ஆனா தெரியும், ஒரு வானரம் வந்து இலங்கையை சுக்கு நூறா சின்ன பின்னமா ஆக்கிடுச்சுன்னு. ஆனா அது யாருன்னு தெரியாது, பொதுமக்கள்லாம் அவரை பார்க்கவே இல்லை. சரியா? அப்படி இருக்கும்போது ஒரு வானரம் உள்ள வந்த உடனே, எங்க ஏற்கனவே நம்ம இலங்கைக்கு தீ வச்ச அதே வானரம் தான் திரும்பி வந்துருச்சுங்கிற போல அந்த பதட்டத்துல ஒரு ஒருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டுல ஓடி போய் கதவை சாத்திட்டு உயிரை கையில புடிச்சிட்டு இருக்க மாதிரி, அடுத்து என்ன ஆகும்னு தெரியல, இப்போ திரும்பி வந்து தீ வச்சுட்டு போயிட்டானா என்ன ஆக போறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆஹ் கஷ்டம். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அந்த அரசவைக்கு உள்ள அரண்மனை கிட்ட போற நேரம் இருக்கிற சேனைகள்லாம், ராவணனுடைய சேனைகள் வந்து ரொம்ப பலம் வாய்ந்த சேனைன்னு பேசப்பட்டாலும் அவங்க எல்லாருமே வந்து பார்த்து பயந்து ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாம நேரடியா வந்து பாத்தீங்கன்னா அங்கதன் வந்து ராவணன் கிட்ட போயிட்டார். போயிட்டு பார்க்கும்போது சிம்மாசனத்துல ராவணன் உட்கார்ந்து இருக்கும்போது, சரி இதுதான் ராவணன் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. ராவணன் வந்து பாக்குறான், நீ யார், எப்படி என்னுடைய அரசவைக்குள்ள ஏன் அனுமதி இல்லாம உள்ள வந்த உன்னை யாருக்குள்ள விட்டது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அங்கதன் வந்து பதில் சொல்றாரு. என்னன்னா, நான் வந்து அங்கதன், வாலியினுடைய புதல்வன், பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய தூதுவன் அப்படின்னு சொன்ன உடனே, என்னது பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியா? அது என்ன ராமர் என்ன வந்து பிரம்மாவா விஷ்ணுவா சிவனா, என்ன இப்படியெல்லாம் வந்து பில்டப் கொடுக்குறீங்க? ராமன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, அவன் தூதுவனுக்கெல்லாம் நான் மதிப்பு கிடையாது, நீ வந்து வாலியினுடைய பையன்னு சொல்லியிருக்க, அதனால எனக்கு உன்னை பேர்ல ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு, ஏன்னா வாலியும் நானும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றான், நான் வந்து இங்க வந்தது பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய தூதுவனா தான், என்னுடைய தூதை நான் சொல்றேன், அதை கேட்டுக்கிட்டு நீ முடிவை சொல்லு அப்படின்னு உடனே, என்ன எனக்கு என்ன அவன் என்ன தூது அனுப்புறது, அவன்கிட்ட எதுவுமே கிடையாது, என்கிட்ட இந்த அரசாங்கமே இருக்கு, எனக்கு அவன் தூது அனுப்புறானா, நீ அதை வேற எடுத்துட்டு வேற வந்திருக்கியா, சரி நீ என்னதான் தூது எடுத்துட்டு வந்திருக்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னு உடனே, மொதல் விஷயம் மாதா சீதா தேவிய எந்த பிரச்சனையும் இல்லாம நீ வந்து ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கணும். ரெண்டாவது தூது என்னன்னா, இலங்கையினுடைய அரசனாக விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் நடந்துருச்சு, அதனால உன்னுடைய அரச பதவியை தியாகம் பண்ணிட்டு விபீஷணனை அரசராக்கிட்டு இங்க இருந்து போகணும் அப்படின்னு ஒண்ணு. என்னது நீ வந்து யாரு யாருக்கு முடி சூட்டுறது, என்னுடைய இலங்கைக்கு விபீஷணன் எப்படி ராஜாவாவான், இதை நான் பார்த்து பார்த்து உருவாக்குன இலங்கை இது, இதுக்கு எவனோ ஒருத்தர் ராஜா ஆகலாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ரெண்டாவது இலங்கைக்கு ராமனுக்கு சம்பந்தம் கிடையாது, அவன் இஷ்டத்துக்கெல்லாம் வந்து இங்க வந்து அப்ப பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க முடியாது, சீதையும் அனுப்ப முடியாது, இதையும் வந்து பட்டாபிஷேகமும் பண்ணி வைக்க முடியாது, அவன் ராம ராமனால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க சொல்லு அப்படின்னு ஒண்ணு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அங்கதனுக்கு வந்து புரிஞ்சு போச்சு. சரி இவனை வந்து இதுக்கு மேலேயும் வந்து ஒன்றும் பேசி திருத்த முடியாது, சரி அதனால இங்க இருந்து நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப தயாரா இரு ராவணா, வெகு சீக்கிரத்திலேயே வந்து இலங்கை மீது நாங்க போர் தொடுப்போம், அந்த போர்ல நீயும் உன் நாடும் அழிய போறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அங்கிருந்து கிளம்புறாரு அங்கதன். கிளம்பி வந்து இங்க ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லணும். அதுக்கு இடையிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போருக்கான அறிவிப்புகள் அங்க வந்து நடக்குது. ஆஹ் பல தேசங்கள்ல இருந்து வந்து ராவண அதாவது ராவணன் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய, ராவணனுக்கு கீழே சிற்றரசர்களாக இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் இந்த போருக்கு வந்து கலந்துக்கிறதுக்காக எல்லாம் இலங்கைக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவர்களினுடைய சேனைகள் எல்லாமும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப வந்து ராவணன் ஒரு விஷயம் வந்து யோசிக்கிறான். என்னன்னா, கும்பகர்ணனை தூக்கத்துல இருந்து எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கும்பகர்ணன் வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு தடவை அறிவுரை சொல்லி கேட்கல, சரி இதுமே என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு கும்பகர்ணன் போய் தூங்க போயிட்டான். அப்போ வந்து என்னன்னா, இந்த நேரத்துல அவன் தூங்கக்கூடாது, அவனை தூக்கத்துல இருந்து எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் சேனைகளை கொண்டு கும்பகோணத்துல கும்ப கும்பகர்ணனை தூக்கத்திலிருந்து எழுப்பக்கூடிய ஒரு நிகழ்வு ஒண்ணு அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு ராவணனுடைய பாட்டனார் அவர் வந்து ராவணன் கிட்ட வந்து பேசுறாரு. என்னன்னா, அவருடைய பேர் வந்து அஹ் மாலியவான் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அவர் வந்து சொல்றார், இது வந்து அரக்க இனம் ராவணா, இந்த அரக்க இனம் வந்து நல்ல ஒரு நிலைமையில இருந்தது, ஆனா யார் பேச்சையும் கேட்காம ஒரு அடாவடித்தனம் அகங்காரத்தில் இருந்த காரணத்தினாலேயே அழிஞ்சு போன இனம் நம்மளுடைய இனம். நமக்கு வந்து பிரம்மாவும் விஷ்ணு பிரம்மாவும் சிவனும் பல்வேறு விதமான வரங்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா அந்த வரங்களை எல்லாம் நம்ம வந்து சரிவர பயன்படுத்திக்காம விட்டுட்டோம். நமக்கு வந்து ஆஹ் இரண்யனை எடுத்துக்கோ, அவன் எப்படியெல்லாம் இருந்தான், கடைசியில என்ன ஆச்சு, தான் பையனாலேயே சாகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அதனால இப்பவும் சொல்றான் ராவணா, சீதை மட்டும் பெண் கிடையாது, உன்னுடைய நிலைமைக்கு எவ்வளவோ பெண்கள் இருக்காங்க, அதனால நீ சீதையை விட்டு சீதையை விட்டுட்டு நீ வந்து ஆஹ் இப்ப ராமர்கிட்ட ஒப்படைக்கிறது தான் சரியான ஒரு ஆஹ் தீர்வா இருக்கும். அதே மாதிரி விபீஷணனை திரும்ப சேர்த்துக்கோ. நீ விபீஷணனை திரும்ப சேர்த்துக்கிட்ட அப்படின்னாக்கா விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் நடத்துறது தேவையே இருக்காது. நீ ஏன் அரசனா இருந்துக்கோ, உனக்கு கீழே விபீஷணன் இருப்பான், நாங்கெல்லாம் போய் ராமர்கிட்ட பேசுறோம் அப்படின்னு சொன்ன உடனே ராவணனுக்கு கோபம் வந்து தலைக்கேறிடுச்சு. அதாவது எவனோ ஒருத்தன் ஒரு குரங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு இங்க இலங்கைக்கு வந்துட்டான்னு உடனே என்னை வந்து நீங்க வந்து அவ்வளவு மட்டமா நினைச்சிட்டீங்கல்ல, நான் யாரு, நான் ராவணன், தேவேந்திரனையே போர்ல வெற்றி கண்டவன், ஆஹ் பிரம்மாவை வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பாட்டனார், அதனால வந்து என்ன ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்ல, என்னை யாராலையும் இந்த மூன்று உலகங்கள்லயும் என்னை வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு ராவணன் சொல்லும்போது, இதே மூன்று உலகங்களையும் ஜெயிக்க முடியாத ராவணன் இருக்கும்பொழுதுதான் ராவணன் கண்ணு முன்னாடியே இலங்கை சின்ன பின்னமா போச்சு. அதுவும் ஒரு குரங்கு வந்து ஒரு வானரம் வந்து இந்த இலங்கையே சீர்குலைச்சிட்டு போயிருக்கு. இப்ப வந்து அதனுடைய அஹ் எஜமானரான ராமனே இங்க வராரு அப்படின்னாக்கா உன் நிலைமையை யோசிச்சு பாரு ராவணா, ஒரு வானரத்தையே நம்மால கட்டுப்படுத்த முடியல, அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லி பாக்குறாரு. ஆனாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ராவணன் கேட்கல. சரி தாத்தா, நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எல்லாரும் ராமரோட போய் சேர்ந்துருங்க, சேர்ந்துக்கிட்டு ராமனோட சேர்ந்து என்னையே எதிர்த்து சண்டைக்கு வாங்க, நம்ம எல்லாம் போர்க்களத்துல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே புரிஞ்சு போச்சு இவர் தாத்தாவுக்கும். சரி, இவன்லாம் என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டான், எனக்கு தெரிஞ்சு என் கண்ணு முன்னாடி நான் உன் அழிவை பாக்குறது தான் எனக்கு நான் வாங்கின ஒரு வரமா இருக்கும் போல, இதுதான் வரம் இதுதான் சாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து உருவாக்கி வச்ச இந்த குடும்பம் அரக்கர் இனம் எல்லாம் உன்னோட சேர்ந்து அழிய போகுது, நீ மட்டும் அழியல, ஒரு பெரும் அரக்கர் இனமே உன்னோட சேர்ந்து அழிய போகுது, அதுக்கு நீ தான் காரணமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாத்தா அங்கிருந்து போயிடுறாரு. இப்ப வந்து ராமச்சந்திரமூர்த்தியும் அவருடைய சேனைகள்கிட்டையும் அங்கதன் வந்து இந்த விஷயத்த வந்து சொல்றாரு. இத மாதிரிலாம் அஹ் நடந்திருக்கு, ராவணன்ட்ட நான் போய் இந்த மாதிரி சொன்னேன், ஆனா ராவணன் வந்து இந்த விஷயத்தை எதையுமே கேட்டுக்கல அப்படின்ன உடனே சரி அப்ப இதுக்கு மேல ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நம்ம வந்து போற ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி போருக்கான திட்டங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆஞ்சநேயர் வந்து முதல்ல சுக்ரீவன்ட்ட தான் கேட்கிறாரு. ஏன்னா உன்னுடைய தலைமை தான் சேனை ஏத்து, நீ தான் தளபதியா இருந்து போரை நடத்துற, அதனால வந்து நீ என்ன கருத்து சொல்லு அப்படின்னு உடனே அப்ப வந்து சுக்ரீவன் சொல்றாரு, ஆஹ் ராமச்சந்திரமூர்த்தியே நான் வந்து இதுவரையும் இலங்கைக்கு வந்ததும் கிடையாது, ராவணனினுடைய படைபலம் என்னங்கிறதும் எனக்கு தெரியாது, ராவணனை பத்தியும் இலங்கையை பத்தியும் தெரிஞ்சவங்க இங்க ரெண்டே பேர் தான், ஒண்ணு விபீஷணர், இன்னும் ஒண்ணு ஆஞ்சநேயர். இவங்க ரெண்டு பேரை கேட்டா மட்டும்தான் இதுக்கான தகவல்கள் என்னங்கிறது தெரியும், நம்மால ஓரளவுக்கு யூகிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்ப அஹ் ராமச்சந்திரமூர்த்தியானவர் ஆஞ்சநேயரை பார்க்க, அப்ப ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இலங்கையை பத்தி முழுதும் தெரிந்த இலங்கையினுடைய மன்னராக வீற்றிருக்கிறவர் வந்து விபீஷணர் இருக்காரு, அவர் முன்னாடி நான் எப்படி சொல்றது, அதனால வந்து விபீஷணரையே இலங்கையை பத்தி சொல்லுமாறு கேட்டுக்கிறேன் அப்படின்னு உடனே அதுக்கு உடனே விபீஷணர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, அஹ் அனுமானே நீங்க வந்து இலங்கைக்கு ஏற்படுத்தின சேதம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அப்படிப்பட்ட ஒரு சேதத்தை ஏற்படுத்திட்டீங்க, ரொம்ப நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்கின இலங்கை அது, ஆனா இன்னைக்கு அந்த இலங்கை வந்து ஆஹ் சுக்கு நூறா போயிடுச்சு, சரி பரவாயில்ல. இப்ப வந்து என்ன அப்படின்னாக்கா இலங்கையை பத்தி சொல்றேன் அப்படின்னாக்கா இலங்கையில அந்த ஒரு ஒரு திக்குக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பதினாறு கோடி, அதாவது பதினாறு கோடி பேர் காவலுக்கு இருக்கிறாங்களாம். அப்ப நாலு திக்குன்னா இப்ப நாற்பத்து நாற்பது நாலாறு இருபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு கோடி பேர் இலங்கையை காவல் மட்டுமே காக்குறாங்களாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இலங்கை அது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவர்கிட்டையும் சிவபெருமான்கிட்டையும் பல வர வரங்களை வாங்கினவன் ஆஹ் ராவணன். அதனால ராவணனை வந்து ஆஹ் அழிக்கிறதுங்கிறது ஆஹ் ரொம்ப எளிமையான காரியமெல்லாம் கிடையாது. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராவணன்கிட்ட ஏகப்பட்ட சேனைகள் இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் தரைப்படை, ஆஹ் கப்பற்படை, விமானப்படை, இந்த மாதிரியான படைகள்லாம் ஏகப்பட்ட படைகள் வந்து ராவணன் கிட்ட இருக்கு. அதே மாதிரி அவர்கள் போர்ல வந்து ஆஹ் மாயாஜாலம் புரியறதுல ரொம்ப வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் வல்லவர்கள். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் விரூபாட்சன் அப்படின்னு ஒரு அரக்கன், அவங்கிட்டதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மொத்த நகரத்தினுடைய பொறுப்பும் இருக்குது. அவங்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஆஹ் இருபதாயிரம் இருபது கோடி ஆஹ் பேர் அவங்கிட்ட வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல தெற்கு பகுதியை வந்து பாத்தீங்கன்னா மகோதரன்னு ஒருத்தன் இது பண்ணிட்டு இருக்கான், அவன் கண்ட்ரோல்ல இருக்கு. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அங்க ஒரு இருபது கோடி பேர். அதே போல கிழக்கு திசையில ஒருத்தர்கிட்ட இருபது கோடி பேர். அதே போல மேற்கு திசை வந்து இந்திரஜித் கையில இருக்கு, அங்க ஒரு இருபது கோடி பேர். இப்படி எல்லாம் ஒரு ஒரு இடத்துக்குள்ளாரையும் ஒரு ஒரு விதமான ஆஹ் இது இருக்கு. இதை எல்லாத்தையும் நம்ம தாண்டி இலங்கைக்கு போய் அதுக்கப்புறமேட்டு ஆஹ் இலங்கைய துவம்சம் பண்ணணும். இது வந்து ரொம்ப கொஞ்சம் ஆஹ் யோசிக்க வேண்டிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கும்பகர்ணனை பத்தி சொல்றாரு. கும்பகர்ணன் வாங்கிய வரங்கள் என்ன, கும்பகர்ணனுடைய தன்மை என்ன, அதாவது ஒரு லட்சம் யானைகள் சேர்ந்து வந்தா எந்த பலம் இருக்குமோ அந்த பலத்தை கொண்டவன் கும்பகர்ணன். அதனால கும்பகர்ணனை இந்த போர்ல வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம். கும்பகர்ணனையும் ராவணையும் மட்டும்தான் இந்த போர்ல வீழ்த்துறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படணும். பாக்கி எல்லாம் ராம பானத்தை கொண்டு எளிதில் இந்த போரை வந்து நம்ம வெற்றி கொண்டுடலாம். ஆனா இது ரெண்டும் வந்து ரொம்ப ஆஹ் அசாத்தியமான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் இவர் வந்து விபீஷணர் சொல்லிட்டு அப்புறம் வந்து ஆஹ் இவர் வந்து ஆஞ்சநேய சுவாமியை பத்தி சொல்றாரு. இவர் வந்து தனியாவே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன பண்ணாரு தெரியுமா, இங்க வந்த நாளைக்கும் வந்து ஆஹ் ஒட்டுமொத்தமாக இலங்கைக்குள்ள வந்தார்ல, இவர் உள்ள வந்ததுல இருந்து ஒட்டு மொத்தமா வந்து இலங்கைய எந்த அளவுக்கு துவம்சம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு துவம்சம் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட இவரால இறந்தவங்களுடைய எண்ணிக்கையே பல கோடி பேர் இருக்கும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா போர் புரிஞ்சாரு. ஆஹ் இலங்கைக்கு தீ வச்சது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா, இலங்கைக்கு தீ வைக்கிறதுக்கு முன்னாடி இவரை வந்து பிரம்மாஸ்திரத்தால இந்திரஜித் கட்டுப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அத்தனை சேனைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தனி ஒரு மனிதனாக இருந்து போராடி ஆஹ் வெற்றி கொண்டவர் நம்ம ஆஞ்சநேய சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வீர தீர செயல்களை எல்லாம் அவ்வளவு ஒரு பெருமையா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. அப்ப வந்து எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே ராமச்சந்திரமூர்த்தி சொல்றாரு என்னன்னா, இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொன்னீங்க, ஆனா இதுல வந்து என்னன்னா இலங்கையினுடைய போர் வீரர்களை பத்தி நீங்க சொல்லுகிற பொழுது இது எல்லாத்தையும் அனுமன் வந்து எப்படியெல்லாம் சண்டை போட்டாங்கிறதான் நீங்க அதிகமா விவரிச்சிருக்கீங்க. அப்ப வந்து என்னன்னா ஆஹ் அனுமான் உன்னுடைய வீரதீர செயல்களை வந்து இந்த அளவுக்கு விபீஷணர் எடுத்து சொல்லும் போது நீ அங்க இலங்கையில என்ன ஒரு திருவிளையாடல் பண்ணியிருக்கேங்கிறது எனக்கு நான் நினைச்சு பார்க்கவே அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ஆனா இதுக்கு நான் வந்து கண்டிப்பா வந்து உனக்கு ஒரு வரம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், என்னன்னா இந்த பிரம்மாவினுடைய ஆயுட்காலம் முடிஞ்ச உடனே அடுத்த பிரம்மாவாக நீதான் வந்து இருக்கணும், இருந்து இந்த சிருஷ்டியை படைக்கக்கூடிய அஹ் தொழிலை செய்யணும், நீதான் அடுத்த பிரம்மா, இது வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வரம் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து ஆஞ்சநேயருக்கு வரம் கொடுக்கிறார். அந்த வரத்தை வாங்கின ஆஞ்சநேயர் வந்து எதுவும் என்னுடைய செயல் இல்லை, எல்லாம் உங்களுடைய திருநாமத்தை ஜபிக்கிறதுனால வரக்கூடிய பாக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ராமரினுடைய அஹ் திருவடியில விழுந்து வணங்கி இப்படி இருக்காங்க. இப்ப வந்து ஆலோசனை கூட்டம் ஓரளவுக்கு முடிவுக்கு வருது. சரி, இனிமே நம்ம வந்து போரை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போருக்கு நாளை காலையில வந்து இலங்கைக்குள்ள போய் இலங்கையை தாக்குறது, அதுதான் வந்து ராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஒரு பிளானா இருக்கு. இப்ப வந்து அவங்க இலங்கைக்கு கொஞ்சம் வெளிப்பகுதியில தங்கி இருக்கிறாங்க. அடுத்தது இலங்கைக்குள்ள போகணும். இலங்கைக்குள்ள போகும்போது அந்த இலங்கை நகரை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எப்படி வந்து ஆஹ் சூறையாடி இலங்கையில ராவணனை போருக்கு அழைச்சிட்டு வந்து ராவணன் ராவணன் ராமர் யுத்தம், அதுக்கு அடுத்தது ராவணனினுடைய சம்ஹாரமானது நிகழணும். இதெல்லாம் வந்து நம்ம நாளை சிந்தனை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அங்கதனினுடைய தூது இதை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்து அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம ஜெய் ஸ்ரீராம்.